Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு வந்து ஆன்லைனில் வந்து பே பண்ண முடியுமா, அதுக்கடுத்து நம்ம இது வரைக்கும் நாங்கள் வந்து பேமெண்ட் பண்ணோம், ஒரு குறிப்பிட்ட இயர் வரைக்கும் பண்ணோம், அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டோம், அது வந்து அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல இருக்குமா க்ளோஸில் இருக்குமா, அதுக்கு மறுபடியும் மறுபடியும் பணம் கட்டலாமா அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னென்ன ஸ்கீம், அதாவது எவ்வளோ அமௌண்ட் கட்டினா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலக சேமிப்பு திட்ட அட்டவணை பார்த்தீங்கன்னா 7.6% வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ 2024 பார்த்தீங்கன்னா 8.2% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 7.6க்காக வந்து அரைவ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பாருங்க, செலுத்தும் தொகை மாதத்திற்கு பாருங்க, இது வந்து இந்த ஸ்கீம்ல வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 12,500 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து செலுத்துற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய பட்ஜெட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு 500 ரூபாயில நீங்கள் கட்டலாம், 1000 ரூபாயில கட்டலாம், 2000 ரூபாயில கட்டலாம். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கட்டுறவங்க, கரெக்டாக அந்த இயருக்கு வந்து கட்டுறவங்க கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் கரெக்டாக கட்டுறவங்க அந்த ஸ்கீம் வந்து எந்த அமௌண்ட் கட்டணும்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள் செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு. இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் வீட்டில் வந்து செல்வ மகள், அதாவது ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா இந்த ஸ்கீம் வந்து அருமையான ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து திறந்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாதம் வந்து 500 ரூபா கட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 6000 கட்டுவீங்க. இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் வந்து எல்லாருமே அந்த மாதிரி கட்டி ஆகணும். 500 ரூபா கட்டினாலும் சரி, 12,500 ரூபா கட்டினாலும் 12 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நீங்கள் அதை கட்டி ஆகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மொத்த வட்டி எவ்வளோ வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசுல வந்து உங்களுக்கு வந்து 21 வருடங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து மொத்த தொகை முதிர்வு தொகை வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நீங்கள் 500 ரூபா கட்டும்போது உங்களுக்கு வருஷத்துக்கு 6000, 15 மாதம் 15 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 90,000 நீங்கள் கட்டுவீங்க. உங்களுக்கு மொத்த வட்டி எவ்வளவு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த முதிர்வு தொகை எவ்வளவு பாருங்க. வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 1,64,606 ரூபாய். 21 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 2,54,606 ரூபா. இது வந்து வட்டி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசல் அப்படின்றது கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒன் பை ஒன்னா பார்த்துங்க. நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் 1000 ரூபா நான் கட்டுறேன், மாதம் மாதம் 1000 ரூபா நான் கரெக்டாக கட்டிடுவேன் அப்படின்னா 1000 ரூபா ஸ்கீம் பாருங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா கட்டுவீங்க. உங்களுக்கு வந்து 15 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,80,000 நீங்கள் வந்து மொத்தமாக கட்டுவீங்க. அதுக்கு வந்து மொத்த வட்டி பாருங்க 3,29,812 ரூபா. அது மொத்த முதிர்வு தொகை மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா 5,09,212 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி தான் இந்த ஸ்கீம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும், ஒரு செல்வமகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய பேபியோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வேணும். அதுக்கடுத்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், இதை வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பேபியோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் அப்பயே வந்து உங்களுக்கு என்ன ஸ்கீம் பண்ணி போடுறீங்களோ, 500 ரூபா கட்டுறீங்களா, மாதம் 1000 ரூபா கட்டுறீங்களா அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் வந்து போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போய் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து கட்ட முடியாது, நான் ஆன்லைனில் தான் நாங்கள் பே பண்ணுவோம் அப்படின்னு அதுக்கும் உண்டான ஆப்ஷன் வந்து நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. ஏன்னா ஆன்லைனில் கட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஓப்பன் பண்ணீங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை கட்டிக்கலாம். அது எப்படி கட்டலாம் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் எதுவும் இல்லை, உங்களுடைய ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஆதார் கார்டு எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு IBB mobile banking அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஸ் வந்து வரும். நீங்கள் வந்து ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். அந்த லாகின் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் பாருங்க, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐடி கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். இதெல்லாம் என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு செட் பின் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்க. உங்களுடைய பின் நம்பர் கொடுத்துட்டு என்டர் தி ஓடிபி அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓடிபி என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதுக்கடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து என்ன பின் நம்பர் செட் பண்ணிக்கிறீங்களோ அந்த பின் நம்பர் வந்து கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அதாவது மொபைல் பேங்கிங் வந்து போஸ்ட் ஆஃபீஸோட மொபைல் பேங்கிங் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா my services இருக்கு பாருங்க. இதில் போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து அது உள்ள போயிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜுக்குள்ள தான் போகும். இதில் பாருங்க, சுகன்யா சாம்த்ரி அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம வந்து இந்த ஸ்கீமுக்கு தான் இதான் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இது வந்து இங்கிலீஷ்ல வந்து தான் இந்த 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 சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஒரு இது ஓப்பன் ஆகும். இதில் பாருங்க, SSA account நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுடைய செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பாஸ்புக் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து SSA account நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து நீங்கள் பார்த்து என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐடி கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய பேபியோடதும் உங்களோட ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று டைப் பண்ணீங்க. கஸ்டமர் ஐடி டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கண்டினியூ அப்படின்றத வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும்.
இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, அவங்களுடைய நேம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுடைய கஸ்டமர் ஐடி வந்துடும். அதுக்கடுத்து உங்களுடைய ஸ்டேட்டஸ், அதாவது அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்கா, க்ளோஸ்ல இருக்கா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதை தெரிஞ்சுக்கும். இது வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் கட்டிட்டு பாதியிலே நிறுத்திருக்கீங்க அப்படின்னா கூட எவ்வளோ லேட் ஃபீஸ் சார்ஜஸ் எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ கட்டணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் இந்த டெபாசிட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து நீங்கள் 500 ரூபா ஸ்கீம் சேர்ந்துருக்கீங்களா, 1000 ரூபாயில சேர்ந்துருக்கீங்களா, 2000 ரூபாய் சேர்ந்துருக்கீங்களா, எவ்வளோ அமௌண்ட்டில் சேர்ந்துருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணிட்டு பே அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிவிடுவாங்க. டெபிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதிலே உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். கரண்ட் இயர் டெபாசிட்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து ஆட் ஆகினே இருக்கும். இதில் வந்து அரியர் அமௌண்ட் 1 இயர் ஆச்சுன்னா உங்களுக்கான அரியர் அமௌண்ட் இதில் வரும். லேட் ஃபீஸ் லேட்டாக கட்டினீங்கன்னா அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.